Hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாம் எங்கே கிளம்பிட்டோம்னா கடலூருக்கு தான். இன்விடேஷன் வந்து எல்லாம் வச்சு முடித்து எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ கடலூர் போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து கிளைமேட் செமையாக இருந்தது. ஏன்னா வந்து காலையில் கிளம்பியிருந்தோம், ஏர்லி மார்னிங்லாம். அப்படியே நிலாவும் பார்த்தோம், அப்படியே சூரிய உதயமும் பார்த்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து ஒரே இந்த வெயிலில் வந்து காலையில் போகிறது வந்து நல்லா இருந்தது. ஏன்னா இன்றைக்கி குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், பெரிய படையல் போடணும். ஸோ பொங்கல் வச்சு படையல் போட்டு படைச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா ஃபங்க்ஷன் இல்லையா? ஸோ ஃபங்க்ஷனுக்காக ஆல்ரெடி வந்து கோயிலுக்கு போய் படைச்சது வந்து பார்த்திங்கன்னா அது பத்திரிக்கை படைச்சது. இது வந்து பொங்கல் வச்சு படைக்கணும் ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நமக்கு வந்து பெரிய படையல் போடணும். பட் பெரிய படையல் போடலை, டைம் இல்லாததுனால. ஸோ இன்னொரு நாள் அது போட்டுடலான்னு. இது வந்து பெரியாண்டவருக்கு வந்து அபிஷேகம் அந்த மாதிரி ப்ராப்பராக என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே வந்து பண்ணியாச்சு. குலதெய்வம் பெரியாண்டவர் சொன்னோம் இல்லையா, அதுதான். இங்கே தான் வந்து பெரியாண்டவருக்கு உருவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அந்த உருவம் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அது இப்போ தான் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. ஒரு 2 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கும்பாபிஷேகம் முடிஞ்சு அதுக்கப்புறம் போயிட்டு வந்தோம், நல்லா இருந்தது. ஸோ இவர் வந்து கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இப்போ தானே வந்தார். ஸோ இப்போ தான் பார்க்குறாங்க. அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு அபிஷேகம் அது எல்லாத்துக்கும் நம்ம பொருள் வாங்கி கொடுத்துட்டோம். பசங்க கையாலே தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுனாங்க. அபிஷேகம் பண்ணது இதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அபிஷேகம்லாம் முடித்து விநாயகருக்குமே அபிஷேகம்லாம் முடித்து பொங்கல் நாங்கள் ஒரு பக்கம் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பொங்கல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா காலையிலே வந்துட்டோம். காலையிலே வரவும் பசங்களுக்கு மட்டும் டிஃபன் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலே இருந்தோம். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். பசங்களுக்கு காது குத்து வந்து நல்லபடியாக முடியணும்னு வேண்டிக்கிட்டு நல்லபடியாக ஃபங்க்ஷனையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்ல, நாளைக்கு நாளைக்கலாம் தான். இது வந்து என்னென்னா பூமுடி தான் கொடுத்தோம். மொட்டை வந்து நாங்கள் 3 மொட்டை போட்டாச்சு. குழந்தையிலே பொங்கல் வச்சு எல்லாம் மொட்டைலாம் போட்டாச்சு. ஸோ அதனால் வந்து முடி மட்டும் கொடுத்துக்கலாம் தான் முடிவு பண்ணோம். ஏன்னா பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணால் அந்த மொட்டை அடித்தாலே அவள் ஃபேஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை பார்த்தா ரொம்ப எனக்கு அப்செட் ஆகிடும். அது வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆக்குற மாதிரி ஆகிடும் எனக்கு அவளை பார்த்து. ஸோ அதனால் வந்து நான் வெறும் பூ முடி கொடுக்கணுன்னு தான் முடிவு பண்ணேன். பெரியவங்களாம் எல்லாம் சொன்னாங்க மொட்டை அடிக்கணும், அந்த மாதிரி படையல் போடணும் எல்லாம் சொன்னாங்க. பட் நாங்கள் குழந்தைக்காக அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். அப்படி சாமி முடி கொடுக்கணும் மொட்டை அடித்தே ஆகணுன்னா நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து பாப்பாவுக்கு தான் இம்பார்ட்டன்ட், எனக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நான் கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து பூ முடி மட்டும் கொடுத்துட்டோம். என் கடவுள் குழந்தைக்காக தான், குழந்தையே கடவுள் தான்ற மாதிரி அவர் என்ன கோச்சிக்கவா போகிறாரு? எல்லாமே நம்ம குழந்தைக்கு என்ன செய்கிறாரோ எல்லாமே செய்வார். ஸோ நம்மளுக்கு திருப்தியாக நம்ம பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். ஸோ நாங்கள் 3 பேரும் பூ முடி கொடுத்தோம். நான், பாப்பா, தம்பி 3 பேருக்கும் பூ முடி கொடுத்துட்டோம். ஏன்னா 3 பேராக கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பூ முடி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தலையில் தெளிச்சாச்சு. அங்கே குளிக்கலாம் முடியாது. ஸோ அதனால் தலையில் தெளிச்சிக்கிட்டு முடிஞ்சது. பொங்கலும் ரெடி ஆகிடுச்சி. மாவிளக்கு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமிக்கு படையல், பூரிக்கல், மாவிளக்கு, சக்கரை பொங்கல், அப்புறம் சாப்பாடு, அதெல்லாம். அபிஷேகமும் ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஒரு படையல் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லிவிட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக போயிட்டோம். போயிட்டு மதியானத்துக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது அந்த கோயிலில் சின்ன சின்னதாக பிக்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சமையல் வேலையை பார்த்தாச்சு. வீடியோ எடுக்க முடியல. ஸோ படைக்கிறப்ப நான் வீடியோ எடுத்திருப்பேன், அதை ஷேர் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு தான் வச்சு படைப்பாங்க. அது கும்பசோறுன்னு சொன்னாங்க. ஸோ கும்பசோறு போட்டு படைக்கணுமா. ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு நான்வெஜ் சிக்கன் ஃப்ரை, அப்புறம் சிக்கன் குழம்பு நான் செஞ்சேன். நல்லாயிருக்கா? ஸோ எல்லாம் செஞ்சுட்டு கீரை பொரியல், கொழுக்கட்டை, அந்த மாதிரி கொழுக்கட்டைலாம் மாமியார் தான் செஞ்சாங்க. முட்டை அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு இதை பாருங்க, அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டாங்க கும்பசோறு மாதிரி. நான் பரிமாறதுக்காக போனேன், அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டாங்க. போட்டு அந்த அந்த இதில் கீழே வச்ச விளக்கு அப்புறம் வந்து இல்லை இல்லை சாப்பாடு மேலே வைக்கணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வச்சு விளக்கு ஏற்றிட்டு, ஏன்னா நான் வந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி படைச்சது. அப்புறம் படைச்சி முட்டிட்டு வீட்டுக்கு ரிட்டனுங்க. வரும்போது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதை வாங்கிக்கிட்டு அப்புறம் பசங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாத்தையும் சூட்கேஸில் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா ஃபங்க்ஷன் அப்போ எல்லாத்தையும் தேட முடியாதுன்னு நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இந்த ஆரி ஒர்க்கு இதெல்லாம் கிடையாது, சிம்பிளாக வந்து தைச்சாச்சு. எனக்கு ரெகுலராக தைக்கிறவங்க தான் சூப்பராக தைப்பாங்க, அந்த அக்கா வீட்டில் தான் தைப்பாங்க. ஸோ எனக்கு சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக டிசைன் அழகாக பண்ணி கொடுத்துட்டாங்க. பசங்களுக்கும் எல்லாத்தையும் பார்த்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அம்மா வந்து காசு கொடுக்கணும் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லவும் அவங்க கொடுத்தாங்க. ஸோ எடுத்து வச்சிட்டோம். அதை வந்து நாளைக்கு தட்டில் வச்சு கொடுத்துருவாங்க பசங்களுக்கு. நாங்கள் அங்கே போய் மாற்ற டைம் எடுக்கும்னு சொல்லிவிட்டு நாங்கள் 2 பேரும் ட்ரெஸ்ஸை வந்து காலையில் அங்கே போய் காலையிலே மாற்றிக்கிட்டோம். பசங்களுக்கு மட்டும் தட்டில் வச்சு கொடுத்தோன்னே மாற்றிக்கிட்டோம். ஸோ இதுதான் பாப்பாவுக்கு பாவாடை சட்டை, தம்பிக்கு வேஷ்டி சட்டை. என்னோடய சாரீ வந்து ஃப்ரீ ஃப்ளீட் பண்ணி என் தங்கச்சி வந்து எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டா. நேராக மண்டபத்துக்கு தங்கச்சி அந்த ஒர்க் தான் பண்ணுறாங்க. ஸோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே போய் மாற்றிக்கிட்டு தான் எல்லாத்தையும் அதுக்கான காஸ்டியூம், அந்த வந்து வளையல், மேக்கப் செட்டு, லேடிஸ்க்கு நிறைய ஐட்டம் இல்லை, பாய்ஸ்க்கு ஒன்றும் நாங்கள் எடுத்து வைக்கல, ஒரே ஒரு செயின் தான், அவ்வளோதான், குருமாத்து போட்டுட்டாங்க. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் ஐட்டம்லாம் அதிகமாக இருந்தது. ஸோ இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் கரெக்டாக ரெடி ஆகிட்டோம். தாம்பூலம்லாம் அங்கே தான் போய் போட்டோம். நாளைக்கு ஒரே பரபரப்பாக இருக்கும். அந்த வீடியோ எடுத்தால் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.